ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது செங்கடல் பற்றி. அந்த வகையில் இந்த செங்கடல் Red sea என்று சொல்லி ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இந்த Red sea ஆப்பிரிக்காவுக்கும் ஆசியாவுக்கும் இந்து சமுத்திரத்தினை அடுத்தும் காணப்படுகிறது. இது அதிகளவிலான உவர் நீரை கொண்ட ஒரு கடலாக இருக்குது. இங்கே பாப்புலரான ஸ்கியூபா டைவிங், செனாக்லிங்கும் அதிகளவில் மக்களால் ஈர்க்கப்படுகிற ஒரு விஷயமாக இருக்குது. ரெட் சீயில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மீனின வகைகளும் அந்த பகுதிக்கு சொந்தமான பல வகை மீனினங்களும் காணப்படுது. இந்த செங்கடலானது Saudi Arabia, Sudan, Eritrea, Yemen, Jordan போன்ற நாடுகளை எல்லையாக கொண்டு இருக்குது. இது மத்திய தரைக்கடலோட தொடர்புபட்டதாகவும் காணப்படுது. செங்கடல்ல எகிப்து அரேபியன் குடாநாட்டுக்கு இடையில இருக்குது. செங்கடல் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா போன்ற நாடுகளுடைய ட்ரேட் சென்டராக காணப்படுது. இவ்வாறான இந்த செங்கடலுடைய ஆவரேஜ் டெப்த்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நானூற்றி தொண்ணூறு மீட்டர்களாக காணப்படுகிறது. இது ஆகக்கூடிய நீளம் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்களாக இருக்குது. செங்கடலினுடைய சர்ஃபேஸ் ஏரியாவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நான்கு லட்சத்தி முப்பத்தி எண்ணாயிரம் சதுர கிலோமீட்டர்களாக காணப்படுகிறது. ஏடன் குடா சுயஸ் கால்வாயினுடைய பாய்ச்சலாக இந்த செங்கடல் இருக்கின்றது. செங்கடலினுடைய அகலத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முன்னூற்றி ஐம்பத்தைந்து கிலோமீட்டர்களாகவும் இதனுடைய ஆகக்கூடிய ஆழம் மூவாயிரத்தி நாற்பது மீட்டர்களாக இருக்குது. செங்கடலினுடைய வாட்டர் வால்யூமை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கன கிலோமீட்டர்களாக இருக்குது. இந்த செங்கடலில் இருநூறு வகையான கோரல்ஸ் காணப்படுகிறது. செங்கடலினுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து சதுர கிலோமீட்டர்களாக இருக்குது. செங்கடலில் இரண்டு வகையான மொன்சூன் இருக்கின்றது. ஒன்று வந்து நார்த் ஈஸ்ட் மொன்சூன், இரண்டாவது சவுத் வெஸ்ட் மொன்சூன். செங்கடலினுடைய வாட்டர் டெம்பரேச்சரை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு பாகை செல்சியஸாக காணப்படுது. செங்கடலில் சம்மர் டைமில் டெம்பரேச்சர் இருபத்தி ஆறு பாகை செல்சியஸாக இருக்குது. செங்கடலில் காற்றினுடைய வேகத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஏழு தொடக்கம் பன்னிரெண்டு கிலோமீட்டர் மணிக்கு வீசுகின்றது. ஆப்பிரிக்காவிலிருந்து அரேபியன் குடாநாடு விலகிய போதுதான் இந்த செங்கடல் உருவாகியது. நன்றி.